ஆக திருமலை தேவாலயம் என்றாலும் சரி, அகத்தீசா என்றாலும் சரி, ராமலிங்க சாமி என்று சொன்ன சொன்னாலும் சரி, யார் பேர் சொன்னாலும் அது முருகப்பெருமான் திருவடி தான் சேரும். ஏன்னா அந்த உலகத்தில் அத்தனை பேருக்கும் அவர் தான் உண்மை ஆரம்பத்துக்கு சொன்னார். மனிதா பிறந்தால் மோட்சகத்தை தேடுன்னார். இப்போ மோட்சகத்தை தேடுக்கு என்ன ஏன் திருவடியே மோச்சன்னார். அப்போ முருகப்பெருமான் திருவடியே வேதம், அவன் நாமமே மந்திரம். அப்போ அகத்தீசன் அகத்தீசன் திருவடியே வேதம், அவன் நாமமே மந்திரம். அவ்வளவு ஆற்றல் எல்லா ஞானிகளுக்கும் உண்டு. எதை கேட்டாலும் செய்வார்கள். வேண்டிய வேண்டிய அங்கே செய்தலால் செய்தவும் ஈண்டும் முயலப்படும் வள்ளுவன். ஆக பொறாமை குணம், பேராசை, வஞ்சனை இது போன்ற கொடைக்கேடெல்லாம் நீங்குவதற்கு அவருக்கு அத்தனை பேரும் ஞானிகள் அத்தனை பேருமே கொடைக்கேடு இல்லாதவர்கள். அவருக்கு பொறாமை இல்லை, பேராசை இல்லை, வஞ்சனை இல்லை, காமம் இல்லை, கோபம் இல்லை. சாந்தமே வடிவான மக்கள் ஞானிகளெல்லாம். அவர் திருவடியை நாமத்தை பூஜை செய்யணும். திருமலை தேவா, அருணகிரிநாதா, ராமலிங்க சாமிகள், மாணிக்க வாசகா, கோரக்க மகர்ஷி, கருவூர் தேவா, நந்தீஸ்வரா, இந்த பாவியை ஒரு பார்வை என்று எவன் சொல்லுகிறானோ அன்றையவன் கடவுள் தனிமடைவான். ஆக நாம ஜப ஜபம் போது அதான் சொல் ஜபம் போது செய்ய தேகம் சித்தினார். நாம ஜபம் சொல்ல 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 பார்வைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அவர் நாம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தேக சித்தி ஆகுனார். அப்போ இந்த காம தேகத்தை ஒழிக்கணும், இந்த காம தேகத்தை ஒழிக்கணும். அப்போ என்ன செய்வார்? காம தேகத்தோடு சின்ன விஷயம் இல்லை அது. எவன் காமத்தை வென்றானோ, எவன் கோபத்தை வென்றானோ, எவன் பேராசை வென்றானோ அவன் திருவடியை வணங்க வேண்டும். அவன் திருவடியை வணங்காவிட்டால் இந்த கொடுமையெல்லாம் நீங்காது.